Govinda Govinda Gokulabala Madhava Hari Govinda Madhusudana Govinda Sri Hari Ramana.
ஜிஎல் அவர்கள் சுவாமிகளுக்கு எங்களுடைய ஆன்மீக செம்மல் ஐயா ஆர் ஆர் கோபால்ஜி அவர்கள் இங்கே மரியாதை செய்து நமஸ்காரம் செய்கின்ற அற்புதமான தருணம் இது. இங்கே எங்களுடைய ஆன்மீக தாய் விஸ்வ இந்து கேந்திராவுடைய பொதுச் செயலாளர் எங்கள் அம்மையார் ஆன்மீக தாய் டாக்டர் கிரிஜா சாஸ்திரி அவர்களுக்கு இங்கே மரியாதை செய்கிறார் எங்களுடைய இந்து சன்மார்க்க சமிதியுடைய அறங்காவலர் எங்கள் ஐயா ஆர் ஆர் கோபால்ஜி அவர்கள். எங்களுடைய விஸ்வ இந்து பரிஷத்துடைய பொதுச் செயலாளர் ஐயா சோமசுந்தரஜி அவர்களுக்கு இங்கே மரியாதை செய்கிறார் எங்களுடைய இந்து சன்மார்க்க சமிதியுடைய நிர்வாக அரங்காவலர்.
ஜெய் ஸ்ரீராம். இன்று காலை இருபதாவது ஆண்டாக திருப்பதி திருக்குடை உபய உற்சவம் இப்போதே இனிதே தொடங்க இருக்கிறது. நல்ல முறையில் பூஜைகள்லாம் நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சிக்கு நம்மளெல்லாம் ஆசை உரை வழங்கி ஆசீர்வாதம் செய்து தொடங்கி வைக்க வந்திருக்கிறார்கள் திருக்கணக்குடி ஜி எஸ் சுவாமி அவர்கள். அவர்களை வருக வருக என்று பாதம் தொட்டு வணங்கி வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு இன்று எனது ஆசான் குருநாதர் பொது வாழ்க்கையிலே என்னை இன்னைக்கு தர்மத்தை இந்து தர்மத்தில் சேவை செய்ய அழைத்து வந்தவர் திரு வேதாந்தம்ஜி அவர்கள். சில மருத்துவ காரணங்களால் இன்று அவரால் வர முடியவில்லை. அவர் அங்கே இருந்து அவரோட முழுமையான ஆசீர்வாதத்துடன் இந்த நிகழ்ச்சி இன்று இணைந்தே தொடங்க இருக்கிறது. அவருக்கும் என் பாதம் பணிந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம நிகழ்ச்சிக்கு திருமதி கிரிஜா சேஷாதிரி அம்மையார் அவர்கள் என் தாய் போல் எனக்கு எப்பயுமே வழிகாட்டுதலோட இந்து தர்மத்துக்காகவும் நம்ம கல்வி நிறுவனங்களுக்காகவும் கடந்த நாற்பத்தைந்து ஆண்டு காலம் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். அவரையும் பாதம் தொட்டு வருக வருக என்று வரவேற்கிறேன். அதேபோல் என்னுடன் வேதாஞ்சியிடம் எங்களோடும் எப்பயுமே கடந்த நாற்பது ஐம்பது காலமாக இந்து தர்மத்துக்காக சேவை செய்து கொண்டிருக்கும் விஸ்வ இந்து பரிஷத் பொதுச் செயலாளர் திரு சோமசுந்தரம்ஜி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். மற்றும் இங்கு கூடியிருக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடக்க காரணமாக இருந்து என்னுடன் பணியாற்றி கொண்டிருக்கும் அறுநூறுக்கும் மேற்பட்ட கமிட்டியினருக்கும் ஆயிரக்கணக்கான தொண்டர்களுக்கும் எல்லோருக்கும் திருப்பதி தேவஸ்தானத்துக்கும் அதிகாரிகள் இங்கு வந்திருந்தார்கள். பிரசாதம் எல்லாம் கொண்டு கொடுத்தார்கள் திருப்பதி தேவஸ்தானம் சார்பாக. அவர்கள் எல்லாரும் வரவேற்க வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சி எப்பா இங்க பேசிட்டே இருக்காங்கப்பா. இந்த நிகழ்ச்சியில தமிழ்நாட்டில் தென்னாட்டிலே ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி. ஏன் என்று சொன்னால், ஒரு கோயில் நிகழ்ச்சி நடக்கும்போது மாடவதியோடு முடிந்துவிடும். வேற சில நிகழ்ச்சிகள் மதுரை அழகல்னா ஆற்றில் வந்து இறங்குவார், திருப்பி அந்த ஊர்ல சில பகுதிகள்லாம் போயிட்டு போவார். ஆனா திருப்பதி திருக்குடை மட்டும்தான் இருபது லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து தரிசனம் செய்யக்கூடிய நிகழ்ச்சி.
நிறைய பேர் என்கிட்ட ஆச்சரியமா கேட்டாங்க, இந்த திருக்குடைகள் மேல அப்படி என்ன மகிமையா இப்படி ஜனங்கள் வந்து ஆசையா வந்து இந்த தரிசனம் பண்றாங்களே, சுவாமி விருகம் விக்கிரகம் வரும், சுவாமி உற்சவ மூர்த்தி வரும், அது தரிசனம் பண்ணா சரி, கொடைக்கு என்ன அப்படின்னு கேட்பாங்க. கொடை என்பது ஆதிசேஷன். பெருமாளே ஆதிசேஷன் அனுப்பிச்சு கொடுக்குறார், நம்ம கூட இருந்து நடத்துறார். ஆதிசேஷன்லாம் பெருமாள் எங்கேயும் போல. ராமாயணத்துல பார்த்தீங்கன்னா லக்ஷ்மணரை அவதாரம் பண்ணி ஆதிசேஷன் கூடவே இருக்கிறாரு. அவர் எங்க போனாலும் அவர் கூட இருப்பார். அதை பாசுரம் சொல்லுவாங்க, நின்றால் கொடையாம், அமர்ந்தால் சிம்மாசனமாம், படுத்தால் பாற்கடல்ல படுக்கையா இருக்குமா. அந்த ஆதிசேஷ பெருமாள் தான் இந்த திருக்குடை சுரூபமாக நம்ம கூட இருக்கிறார். இந்த திருக்குடையின் மகிமை என்னன்னா, நாம இது வெறும் திருக்குடையாக எடுத்து செல்லவில்லை. லட்சக்கணக்கான மக்களோட பிரார்த்தனையை அந்த திருக்குடைகள் மேல சமர்ப்பணம் பண்றாங்க. லட்சக்கணக்கான மக்கள் பிரார்த்தனையை தான் கொண்டு போய் நமக்கு சமர்ப்பணம் பண்றோமே தவிர வெறும் திருக்குடையை நம்ம சமர்ப்பணம் பண்ணலைங்க. கருட சேவை முன்னிட்டு இந்த திருக்குடைகள் சமர்ப்பணம் பண்ணப்படுது. தமிழ்நாட்டிலிருந்து இரண்டு மங்கள பொருள் போகும் கருட சேவை முன்னிட்டு. ஒன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் மாலை எடுத்து செய்யக்கூடாது அப்படின்னு நம்மகிட்ட ஒரு கோரிக்கை வைத்தார்கள். நம்ம திருப்பதியில் பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணோம். அந்த பிரார்த்தனையை ஏற்று திருப்பதி தேவஸ்தானம் நமக்கு அனுமதி கொடுத்தார்கள். தமிழ்நாடு காவல்துறையோட உதவியோட இந்த ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்டோட உதவியோட இந்த திருக்குடை உற்சவம் மீண்டும் தொடங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி அஞ்சில். இப்போ இருபதாவது ஆண்டு காலம் இது வெற்றி நடைபோட்டு நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு ஒரு ஆண்டு ஒரு ஒரு விசேஷம் நடக்கும். கடந்த ஆண்டு மழை, சாதாரண மழை இல்லை, நாலு மணி நேரம் பயங்கர மழை. ஊர்வலம் நடக்குமா வேண்டாமாங்கிற ஒரு அளவுக்கு மழை. ஆனால் என்ன ஆச்சரியம்னா, நான் ஒரு முடிவெடுத்தோம், ரெண்டே ரெண்டு குடை வச்சுக்கணும், ஏன்னா குடையெல்லாம் போய் சேரணும். ஏன்னா தாயார்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிட்டோம், தாயாரே உன் குடையை நனைஞ்சாலும் பரவாயில்ல, பெருமாள் குடையை நான் பத்திரமா உள்ளே வச்சிடுறேன், நீ கோச்சிக்காதன்னு சொல்லி தாயார் குடையை ரெண்டு குடையை வச்சு அந்த ஊர்வலத்தை நடத்தணும். என்ன ஆச்சரியம்னா, மக்களோட பக்தியை பாராட்டணும். லட்சக்கணக்கான மக்கள், பெண்களும் குழந்தைகளும் சரி, யாருமே அந்த ரோட்டிலேருந்து அசையலை, இந்த கொடை வரும்னு காத்திருக்கிறாங்க. அப்போ நான் கேட்டேன், மழையாச்சேன்னு. இல்லை இல்லை, நாங்கள் ஒரு வருஷம் காத்திருந்தோம் இந்த திருக்குடை வந்து இங்கே பிரார்த்தனை மேலே செலுத்துறதுக்காக, அந்த ஒரு வருஷத்துக்காக காத்திருந்தோம், இந்த ஒரு நாள் மழை இல்லைன்னா என்னது ஆகும்னு கேட்டாங்க. அப்படி எல்லாரும் காத்திருந்தார்கள். அந்த பக்தி, அந்த பக்தியோட ஸ்ரத்தையோட யார் யாரெல்லாம் பெருமாள்கிட்ட போய் தன்னை சமர்ப்பணம் பண்ணி பாதுகையில வந்து அவங்க சரணாகதி அடைகிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் அவர் அனுகிரகம் பண்ணிட்டு தான் இருக்காரு. கலியுக வரதன் சாட்சாத்தா இருந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கிறாரு. லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. கருட சேவை அன்னைக்கு பார்த்தா திருப்பதியில குறைஞ்சது ஒரு பத்து லட்சம் பேராவது வருவாங்க. கருட வாகனத்துல சுவாமி புறப்பாடை பார்க்கறதுக்கு தரிசனம் பண்ண வருவாங்க. கோடிக்கணக்கான பேர் லைவ் டிவியில பார்ப்பாங்க. உலகம் புறாவும் இது இந்த கருட சேவை.
அப்பேற்பட்ட உற்சவத்துல நம்ம கொடையன் பங்கு பெறுறதுங்கிறது நமக்கு பெரிய பாக்கியம். இதுல கலந்துக்கிட்ட உங்க அனைவருக்கும் அதுல ஒரு பெரிய பாக்கியம். நீங்க எல்லாரும் உங்க பக்தியை காணிக்கையா செலுத்துங்க. நம்ம திருக்குடையில தான் எந்த திருவிழாலையும் இல்லாத ஒரு விஷயம் நம்ம வந்து செய்யறோம்னு சொன்னா, இங்க எந்த நன்கொடையும் கிடையாது, எந்த உண்டியல் வசூலும் கிடையாது. இது பூர்ணமா பக்திக்காக நடத்தப்படும் ஒரே நிகழ்ச்சி. பகவான்கிட்ட பக்தியோட சரணாகதி அடைந்தால் அவர் எல்லாரும் நமக்குள்ள தேவையான அனுகிரகங்களும் நம்ம நியாய-, நியாயமான கோரிக்கைகளும் அவர் நிறைவேற்றி கொடுப்பார். உங்க எல்லாரையும் சந்திச்சதுல மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி அடுத்தாப்புல ஜி ஆர் சுவாமி அவர்களோட அருளாசை இருக்கிறது. எல்லோரும் அவங்கவுங்க இடத்துல இருந்தபடி பேசாமல் அவரோட அனுகிரக பாஷ்யத்தை நீங்கள்லாம் கேட்கணும். ஜெய் ஸ்ரீராம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
உலகோர்களெல்லாம் முன்னரை ராமானுஜர் வந்து தோன்றிய பின் இந்த உலகத்திலே ராமானுஜர் வந்து தோன்றுவதற்கு முன்னாலே எல்லாமே மறைந்து கிடந்திருந்தது. இறைவன் பத்தவதாரமும் எடுத்து மக்களோடு மக்களாக வாழ்ந்த பொழுது கூட இறைவனை அவர்கள் கண்டுகொண்டவில்லை. ஆனால் அந்த நாரணனை காட்டி கொடுத்த வள்ளல் ராமானுஜர். அப்படி ஒரு பக்தி மார்க்கத்தை ராமானுஜர் இந்த உலகிற்கு அர்ப்பணித்து கொடுத்தார். அதன் வழியே இன்றைக்கு இன்றைக்கும் கூட இந்த பக்தி மார்க்கத்தினுடைய அடிப்படையிலே பக்தி பெருவிழாவாகவே இந்த குடை எடுத்து செல்லப்படுகிறது. சென்னால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்னால் மரவடியாம் நீழ்கடலுள் என்னும் புனையாம் மணிவிளக்காம் பூப்பட்டாம் புழுகுமலையாம் பெருமான் கரவு. அரவு என்பது ஆதிசேஷனுடைய சொரூபம். ராமானுஜரே ஆதிசேஷனுடைய ஒரு சொரூபந்தான். முதல் யுகத்திலே திரேத திரேத துவாபர கலியுகம் என்று சொல்லப்படுகின்ற திரேதாயுகத்திலே ஆதிசேஷனுடைய அவதாரம், திரேதாயுகத்திலே லக்ஷ்மணனாக அவதாரம், துவாபர யுகத்திலே பலராமனாக அவதாரம், கலியுகத்திலே ராமானுஜராக அவதாரம். ஆக அவ்வளவு பெருமை வாய்ந்தது இந்த ராமானுஜர். ஆகவே எம்பெருமான் ஒவ்வொரு அவதாரங்கள் எடுக்கும் பொழுதும் ஒவ்வொரு சுரூபத்திலே அவருக்கு பணிவிடை செய்கிறார் ராமானுஜர். சென்றால் குடையாம், பெருமாள் எப்பொழுது எங்கே போனாலும் அவர் குடையாக நின்று பணிவிடை செய்கிறார். நின்னால் மறுபடியாம், தன்னுடைய திருப்பாதங்களுக்கு கீழே ஒரு பாதரட்சையாக இருந்து கொண்டு சேவை செய்கிறார். நின்னால் மரபு நீழ்கடலுள் என்னும் புனையாம் அணிவிளக்காம் பூப்பட்டாம் புழுகுமலையாம் என்று சொல்லி பாற்கடலிலே பயில் துயில் பயில் பொழுது ராமானுஜருக்கு அரவணையாயிருந்து ஆதிசேஷன் படுக்கையாக இருந்து அவருக்கு பணிவிடை செய்கிறார். அவ்வளவு ஒரு பெருமை வாய்ந்தது. குடை என்பது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. எத்தனையோ மக்கள் ஒரு குடை கீழ் உற்பசிலம் மேனகை என்று சொன்னபடி ஒரே குடை கீழ் இந்த உலகமாண்ட பெருமை கிருஷ்ணனுக்கு உண்டு.
சுவாமியுடைய ஆசியுரை அங்கு இருப்பவர்கள் சற்று மௌனம் காத்து ஆசியுரையை கேட்கவும். பெரிய ஒரு வரப்பிரசாதம் ஆசியுரை, சுவாமியுடைய ஆசியுரை.
பெருமாள் கோவர்த்தனகிரியாக எடுத்து மக்களை ரட்சிக்கிறார். இந்த குடையினுடைய தத்துவமே என்னுடைய ஒரு குடை கீழே யாரொருவர் விடுகிறார்களோ அவர்களை எல்லாம் நான் ரட்சிக்கிறேன். ஆக இது ஒரு பக்தி பெருவிழாவிலே லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய பிரார்த்தனையை செலுத்துகிறார். இது இறைவனிடம் நேரடியாக சென்று செல்லுகிறது. அப்படிப்பட்ட ஒரு விழா இந்த மாநிலத்திலே இல்லை, தென் மாநிலத்திலே இல்லை, இந்தியாவிலே எங்கேயுமே இல்லை. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த பெருமை வாய்ந்த விழா. நீங்கள் சொல்லும் போது பதினஞ்சு லட்சம் மக்கள் முதல் இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் வரை இரவு கருட சேவையிலே இந்த குடையை சேவிக்கிற போது உங்களை நினைத்துக் கொண்டுதான் சேவிக்கிறார்கள். இந்த குடை சென்னையிலிருந்து வருகிறது. இந்த தர்ம காரியத்தை இவர்கள் தொடர்ந்து செய்கிறார்கள். இவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்திருந்து இந்த கைங்கரியத்தை இறைவனுக்கு செய்ய வேண்டும் என்று யாரார் காண்போரெல்லாம் வாழ்த்துகிறார். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தது இந்த குடையானது. எப்ப மீண்டும் மற்றொரு செய்தியும் சொல்கிறேன் உங்களுக்கு. எம்பெருமான் இந்த திருப்பதி குடை வேணும் என்று தேவஸ்தானம் கேட்டால் லட்சக்கணக்கான குடைகள் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள் இந்தியா முழுவதும் உள்ள பக்தர்கள். அப்படி இருக்கும் பொழுது இங்க கோபால்ஜி மகான் பற்றி நம்முடைய இந்த குடையை எம்பெருமான் பெறுகிறார் என்றால் இந்த இன்னாரிடமிருந்துதான் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த பணியை இவருக்கு அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார். அந்த பணி தொடர என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த மாபெரும் பக்தி பெருவிழாவிலே கலந்து கொண்டு திருக்குடையை தரிசனம் செய்யும் அத்தனை மக்களும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்த்திருந்து திருவேங்கடமுடையானுடைய அருள் பெற்று மேலும் மேலும் சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும். பார்க்கிறவர்கள் அனைவரும் இன்னும் ஒரு நூற்றாண்டிலும் என்று சொன்னபடி நூறு ஆண்டுகளுக்கு மேலே வாழ்ந்திருந்து இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பிக்க என்னுடைய மங்களாசாசனம்.
இருங்க, வழி விட்டு இருங்க. குடைக்கு மரியாதை செய்ய இருக்கிறாங்க மேடையிலிருந்து. அதனால யாரும் முந்தி எடுத்துட்டு வரக்கூடாது. எல்லாரும் அவங்க இருக்கக்கூடிய பகுதியில் இருங்க. யாரும் முந்தி எடுத்துக்காதீங்க.
குடை மேடை நோக்கி வந்தால் யாரும் மேடைக்கு ஏறக்கூடாது.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தோ கோவிந்தா. இப்போது திருக்குடைகளுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. எல்லா திருக்குடைகளுமே மேடை ஒட்டி வரணும். பாதம் தாங்கிகள் எல்லா குடைக்கும் மரியாதை செய்வதற்காக மேடை ஒட்டி வரணும். கோவிந்தோ கோவிந்தோ. சத்தியம் முதல் முன்னாடி போங்க, வழி விடுங்க. அந்த கொடைக்கு கொடைக்கு வழி விடுங்க, முன்னாடி போயிருங்க. எல்லா திருக்குடைகளுக்கும் இந்து தர்மத்துடைய அறங்காவலர் திரு கோபால்ஜி அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். கோவிந்தா கோவிந்தா. முன்னாடி போங்க, கொடை முன்னாடி போங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க. அடுத்த கொடைக்கு மரியாதை செய்யறாங்க, முன்னாடி போங்க. தற்போது திருக்குடைகளுக்கு இந்து தர்மார்த்த சமிதி அறங்காவலர் திரு ஆர் ஆர் கோபால்ஜி அவர்கள் மரியாதை செய்கின்றார்கள். விஸ்வ இந்து பரிஷத்துடைய மாநில பொதுச் செயலாளர் திரு சோமசுந்தரம் அவர்கள் திருக்குடைகளுக்கு மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
பின்னாடி தள்ளி நில்லுங்க, கொஞ்சம் பின்னாடி தள்ளி நில்லுங்க. ஆப்போசிட் யாரும் வராதீங்கம்மா, அப்படியே ஓரமா அம்மா இப்படி வாங்க, ஓரமா வாங்க. ரோப்ப விடாதீங்க, ரோப்ப கீழே பிடிங்க. ஆ, கொஞ்சம் பின்னாடி தள்ளி போமா. உமாதேவி, ஏய், பின்னாடி தள்ளி நில்லுங்க, பின்னாடி தள்ளுமா. மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. மணி
ஐயா யாரும் உள்ள போகாதீங்க, யாரும் உள்ள போகாதீங்க, எப்படியே இல்லைங்க. சார் குறுக்கில் யாரும் போகாதீங்க, தேர் போகும்போது யாரும் குறுக்கில் போகாதீங்க.
ஆ பின்னாடி கேமரா இருக்கு. உங்க பின்னாடி வச்சுட்டேன். இறங்குறீங்களா? இறங்க, நான் பிடிச்சிக்கிறேன். இறங்குங்க.
விசில் எடுத்தியா?
ஆ, அங்கேயும் எடுத்தேன். இப்போ இப்போதான் இங்கே வந்தேன்.
சார் மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. யாரும் குறுக்கில போகாதீங்க, யாரும் குறுக்கில போகாதீங்க, மூவ் பண்ணுங்க. சார் ரோப்பை தாண்டி யாரையும் உள்ள விடாதீங்க. ஐயா ஓரமா வாங்க சார். அப்படியே மூவ் பண்ணுங்க சார், முன்னாடி மூவ் பண்ணுங்க. ஆ பின்னாடி தள்ளி நில்லுங்க, குழந்தையெல்லாம் கையில பிடிங்க. ஓரமா தள்ளி நில்லுங்க, குழந்தையெல்லாம் கையில பிடிங்க. சார் ஆப்போசிட்ல யாரும் வராதீங்க சார். பேர் மூவ் ஆகணும். அம்மா வழி விட்டு நில்லுங்க சார், மூவ் பண்ணுங்க. வேற ஓரமா தள்ளி போங்க, நடக்கிறது ஃப்ரீயா இருக்கும். அம்மா வண்டி முன்னாடி யாரும் போகாதீங்க.